நடிகர் sivakarthikeyan அவர்கள் சமீபத்துல சொன்ன ஒரு விஷயம்தான் இன்னுமே காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரையும் நான் வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்ல விரும்பல, என்னை அதை மாதிரி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது அப்படின்னு sivakarthikeyan சொன்ன விஷயம் இவர் dhanush தான் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பல சர்ச்சைகளை கிளப்பியிருந்தது. dhanush எங்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்துட்டாருன்னு dhanush படத்துல நடித்த எத்தனையோ பேர் சொல்ல, sivakarthikeyan மட்டும் ஏன் அதை ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டும் இருக்காங்க. அண்ட் முதல்ல sivakarthikeyan அவர்கள் நிறைய பேட்டியில dhanush தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, அவர் என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க இப்ப எதுக்காக அவர் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசணும், இப்பதான் அவருடைய உண்மை சுயரூபம்லாம் வெளிவருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம இதுக்கு பதில் தர வகையில பழைய இன்டர்வியூல dhanush அவர்கள் பேசின ஒரு வீடியோ கிளிப்பிங் இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல dhanush அவர்கள் கிட்ட நிறைய பட்டிங் ஆர்டிஸ்ட நீங்க தான் வந்து வெளியில கொண்டு வந்திருக்கீங்க, பெரிய ஆளாக்கியிருக்கீங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க எல்லாம் பிற்காலத்துல உங்களை வந்து கண்டுக்கிறது இல்லையே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு dhanush அவர்கள் அப்படி நான் எந்த விஷயமும் செய்யல, எனக்கு தோன்றதா நான் செய்யறேன், அப்படி அவங்க எல்லாரும் நன்றியோட இருக்கணும்னு கூட நான் எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன பதில தான் இப்போ எல்லாருமே ஸ்டேட்டஸாவும் வச்சுட்டு இருக்காங்க, ஷேரும் பண்ணிட்டு இருக்காங்க. sivakarthikeyan அவர்கள் சொன்ன ஒரு பேச்சு இப்போ பூகம்பமா வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.